The King Maker Kamarajar மூன்று முறை தமிழக முதலமைச்சர், நான்கு முறை எம்பி, ஐந்து முறை எம்எல்ஏ, ஐந்து முறை இந்திய காங்கிரஸ் தலைவர், ஒன்பது அணைகள் கட்டியவர், பனிரெண்டு முறை தமிழக காங்கிரஸ் தலைவர், பனிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்தவர், பல தொழிற்சாலைகளை திறந்தவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். காமராஜரின் தனிப்பட்ட விவரங்கள். பிறப்பு ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டில் விருதுநகரில் பிறந்தார். இறப்பு அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து. தேசியம் இந்தியர். மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை. வேலை அரசியல்வாதி. காமராஜர் வாழ்ந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே கட்சி ஆரம்பித்து அரசியலில் களமிறங்கி சேவை செய்யணும்னு நினச்ச அனைவருமே அவரோட இடத்த நிரப்ப முடியாமல் தோற்று போயிட்டாங்க. அதற்கு காரணமாக அமைஞ்சது தன்னலமற்ற நேர்மையான உழைப்பு தான். இதுக்கப்புறமும் தமிழக அரசியலில் இவரோட இடத்த நிரப்புறத்துக்கு வேறு ஒரு தலைவர் வருவாரானா அது ரொம்ப சந்தேகமான ஒரு விஷயந்தான். அப்படி யாராச்சும் உங்கள் மனசில் இருந்தாங்கன்னா அந்த தலைவரோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.